ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாம் வந்து எண்ணெய் கத்தரிக்காய் சட்னி வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கத்திரிக்காயை நாலாக அரிஞ்சு, நாலு இல்லைன்னா ஆறாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. உள்ள சொத்தை இல்லாமல் பார்த்துக்கோங்க. சொத்தை இருந்தால் அதை அட்டை எடுத்துருங்க. அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. chinna vengayam ஒரு கைப்பிடி, periya vengayam ஒரு ரெண்டு. எண்ணெய் எண்ணெயில் பொரியிற அளவுக்கு நான் வந்து ஒரு நூறு கிராம் நூறு கிராம் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். கத்திரிக்காய் வந்து காரல் அடிக்காமல் இருக்கிறதுக்கு அது மேலே மஞ்சள் பொடி போடுங்க. மஞ்சள் பொடி போட்டிங்கனாவே காரல் அடிக்காது. இது வேகறதுக்கு உப்பு போடுங்க. ஏன்னா கத்திரிக்காயில் உப்பு பிடிக்காது. அதனால் நம்ம அதுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்குற அளவுக்கு வந்து இதை வந்து வணக்கணும். இந்த கலர் அப்படி அப்படியே சேஞ்ச் ஆகும். காரல் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் காப்பிக்கட் கலரில் மேலே வந்துடும். ஆனால் அது ஆகிறதுக்கு இல்லாமல் நீங்கள் வந்து அப்படியே கிளறிட்டே இருக்கணும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இது இதனோட வறுவலாகவும் எடுத்து வைக்கலாம். அதை நான் வந்து அடுத்த அது இதுக்கு வந்து அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு சின்ன சின்ன பிஞ்சாக இருக்கணும். நீங்கள் கத்திரிக்காய் காட்டுக்கு போனீங்கன்னா அங்கேக்கிட்ட சின்ன பிஞ்சாக கொஞ்சம் ரேட்டுக்கு அதிகமாக தான் கேட்பாங்க. சின்ன பிஞ்சாக கேட்டால் வாங்கிக்கோங்க. இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் சட்னிக்கு இந்த மீடியம் சைஸே போதும். இதுவும் பிஞ்சு தான், ஆனால் இதுவும் முத்தலை. ஆனால் இது சட்னி செய்கிறதுக்கு இது நல்லாயிருக்கும். வறுவல் செய்கிறதுக்கு இதே மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து வறுவலும் செய்யலாம். அதை நான் அடுத்த வீடியோவில் நான் செய்யறப்ப உங்களுக்கு நான் காட்டுறேன், வீடியோ போடுறேன். நல்லா வதங்குற வரைக்கும் வே இது பண்ணணும். பாருங்கள், நான் எப்படி வதங்குற அளவுக்கு நான் இதனோட இதையே போடுறேன்ட்டு கிளறிட்டே இருக்கணும், விட்டுறாதீங்க. ஒரு பக்கம் மட்டும் இதாயிரும், வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இது ஒரு தண்ணி பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். பாருங்கள், வெந்துருச்சு. நீ இந்த தண்ணி பாத்திரத்தில் வேறு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா?
கீழே உப்பு வந்து த எண்ணெய் எவ்வளோ தெளிவாக தெரிஞ்சு கீழே உப்பு எப்படி நிற்கிது பார்த்தீங்களா? அப்படி வர வரைக்கும் நீங்கள் வதக்கணும். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, அஞ்சு மிளகாய், chinna vengayam ஒரு கைப்பிடி, periya vengayam ரெண்டு, மிளகாய் ஒரு அஞ்சு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட். இதை அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்த எண்ணெயிலேயே அதுலேயே போட்டு வதக்கலாம். வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம், ரெண்டாவது கருவேப்பிலை போடலாம். வெங்காயத்தை நல்லா வணக்கணும். ஏன்னா இது ரெண்டும் தான் பச்சை, வரமிளகாய் எல்லாம் காஞ்சி தான் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேக வரைக்கும் வெயிட் பண்ணணும். நல்லா வெங்காயத்தை வணக்கணும். வணங்கினதுக்கப்புறம் மிளகா புளி ஒரு நெல்லிக்காய் சூடு, சின்ன நெல்லிக்காய் சூடு, ஒரு தக்காளி அரிஞ்சு போட்டுக்கணும். இந்த பதம் வெந்ததுக்கப்புறம் முன்னாடியே எடுத்து வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. புளி வேணும்னா போடுங்க, இல்லைன்னா தக்காளி கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க. வரமிளகாய் போட்டுக்கலாம். வரம் வரமிளகாய், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே உளுந்து, அது வந்து நம்ம இட்லிக்கு போடுற உளுந்து. தக்காளி ஒரு தக்காளி அரிஞ்சு போட்டுக்கணும். வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் இது ரெண்டு கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாமே பச்சை, தக்காளியும் பச்சை, வரமிளகாய் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்புறம் போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு நல்லா வணக்கணும். நல்லா வேக வரைக்கும் நல்லா வேகணும். ஒரு மீடியமாக ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் உளுந்து, கடலைப்பருப்பு ரெண்டையும் போட்டுக்கலாம். வரமிளகாய் எல்லாம் ஒன் ஒன்றாவே போட்டுக்கலாம். அதையும் கொஞ்சம் வேக வைக்கணும்.
தேங்காய் இதில் நீங்கள் தேங்காய் போடணும். தேங்காய் வந்து கீத்தா போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு கீற்று ஸோ துருவி போட்டிங்கன்னா அதுக்கு தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான அளவு, ரொம்ப அதிகமாகவும் போகக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் போடக்கூடாது. இப்போ இதையே மிக்சி ஜார்லேயே மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறோம், அதனால் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். உப்பு நம்ம முதலே போட்டிருக்கோம். மறுக்கா தேவையான அளவு மட்டும் போய் போட்டுக்கோங்க. பார்க்காம போட்டுட்டிங்கன்னா, யோசிக்காமல் போட்டுட்டிங்கன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, சட்னியே வேஸ்ட் ஆயிரும். அதையும் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் நீங்கள் ஒரு சொட்டு கூட விடக்கூடாது. தண்ணி விட்டிங்கன்னா சட்னி கெட்டு போயிடும். அதனால் இது இந்த சட்னி வந்து ரெண்டு நாளைக்கு இருந்தால் கூட கெடாது, நல்லாயிருக்கும். தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. உளுந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த பசலைத்தன்மை வரும். உளுந்து போடாமல் அரைச்சிங்கன்னா நம்ம தேங்காய் சட்னி அப்புறம் கார சட்னி அரைக்கிற மாதிரி அந்த பசலை இல்லாமல் சட்னி இருக்கும். உளுந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் பசலை நல்லாயிருக்கும், அதெல்லாம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அந்த போசி இருக்குல்ல, போசிலேயே தேங்காயை துருவுனதை கொட்டி ஒரு கொஞ்சம் சூடு பண்ணி மறுக்கா மிக்சி ஜாரில் இருக்கிறத இந்த வடை சட்டிலேயே போட்டு மறுக்கா வறுக்கணும். ஒரு தொலாவு தொலாவி எடுத்து கொட்டி அரைச்சிட்டிங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கங்க. முதல்ல உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா மட்டும் போடுங்க, இல்லைன்னா அதே போதும். இது தேங்காய் துருவி வச்சுருக்கேன். வடை சட்டிலேயே போட்டுட்டு தேங்காய் போடுறதுக்கு கொஞ்சம் கெட்டு போயிடும், அதனால் வறுத்து போட்டுட்டிங்கன்னா இது கெடாது. இதே மாதிரியே வந்து நம்ம கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் வறுவல் பண்ணலாம். ஆனால் வந்து அதுக்கு இன்னும் கொஞ்சம் வேறு இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி செய்யணும். அது நான் வந்து செய்யும் போது உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன்.
இது ஒரு பாஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லா சாப்பிட்லாம். சாப்பாடு, தோசை, இட்லி, பணியாரம். நான் வந்து நைட்டு பணியாரத்துக்கு இந்த சட்னி செஞ்சேன். காலையில் சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்டோம். நீங்கள் வெளியில் வச்சா கூட கெடாது, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது வெளியில் வச்சாலும் கூட கெடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சிட்டு டேஸ்ட் பாருங்கள். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்துனா, உப்பு சரியாக இருந்துச்சுன்னா போட வேண்டாம். உப்பு அளவாக இருந்துச்சுன்னா போட வேண்டாம். எ கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் போட்டுட்டு மறுக்க மிக்சியில் ஒரு அரை அரை உடிச்சு அப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சாச்சு பாருங்கள். பாய்.